பாய்சலுக்கு எடுத்து விட்டுருப்பா ரொம்ப நேரமா இப்படியே இருக்க என்னங்க பாவம் எடுத்து விட்டுருங்க எடுத்து விடுறேன் உங்க மாமி சொன்ன கேடுக்கல ஏன் என்ன பண்ற சே அவர் கொடுத்த போறியா அவரை கொடுத்துருவா அன்னைக்கே கொடுத்துருக்கணும் கொஞ்சம் சும்மா இருக்கீங்களா அப்பா சரியாச்சா அம்பி என் வாய் கொழுப்பால என் வாயே சொல்லி கேட்டு எடுத்து பேச கேட்டுண்டு நோக்கு துரோகம் பண்ண இனிமே ஜென்மத்துலயும் உங்களுக்கு துரோகமே பண்ண மாட்டேன் அப்படியா ஆஹ் அப்ப முதல்ல அன்னைக்கு வச்சிலாமா தாராளமா வச்சிடலாம் நிறைஞ்ச அமாவாசை பாச ஆஃப் பண்ண வேண்டிய அவசியமே இல்ல சரி அய்யறே ரெடியாரு அரியற இந்த முத எந்த சக்தியாலும் தடுக்க முடியாது

அடா அடராங்கிற நேரத்துல யாரையாவது தங்கராசு கட்டுங்கம்மா சொல்றம்மா எங்க போறீங்க தெரியுமா என் தெரியல இல்லையே நான்தான் கிருஷ்ண நீங்க கிருஷ்ணரா ஆமா உங்க அம்மாவுக்கு ஒண்ணு விட்டு தாய்மாம பக்கத்துக்கு கல்யாணத்துக்கு வந்தோம் ராத்திரி பஸ் தவறு விட்டோம் இங்க தங்கிட்டு போல அண்டா வந்தோம் அம்மா உங்க அப்பா எங்க

ரெண்டு பேர் உள்ள என்ன வரல ஏண்டா ரெண்டு பேரும் என்ன வரல யாரை மாமன் கிட்ட கேட்டேன் என்னையே கட்டிக்கிட்டேன் வாங்க போற பொண்ணையும் பிரித்து கொடுக்கலாம் வாழ போற பொண்ணை பிரித்து கொடுக்க முடியுமா அதனாலதான் நானே கட்டிக்கிட்டேன் கேட்டுகிட்டீங்களா புரியலையா போயிட்டு வாங்கடா செர போன்ஸ் நான் சென்ஸ்

you <laughs>

நான் கனவுல கூட உனக்கு துரசு கிடையாது உங்க லட்சத்தை தான் நான் நேரிலே பாத்துட்டேனே ஏன் ஒண்ணு தெரியாத மாதிரி நடிக்கிறீங்க நீ மனசுல எதையோ வச்சுட்டு பேசுற இது நல்லா இல்ல நான் எதையும் மனசுல வச்சுட்டு பேசல நீங்கதான் அவளை வச்சுக்கிட்டு இருக்கீங்க ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டேன் கேள்வி கொட்டம் உருஷன் வீட்டுக்கு போற பொண்ணு புள்ள குட்டியோட வருவாங்க நீ பொட்டி வெடிக்கையோட வந்து கேம்மா தெரியும் இந்த பசைல பத்தி காதலிக்கிறோம் பாருங்க கட்டு பொழுவையோட வந்தா போதும் கடைசி வரைக்கும் வச்சு காப்பாத்திர பாருங்க உசிரியா குடுக்கிற பாருங்க ஆனா காரியம் முடிஞ்ச உடனே கசிக்க இப்ப கசிக்க எரிச்சுட்டா பாத்தியா பாக்கு எனக்கு பொண்டா டீம் இல்ல பிள்ளை பிள்ளை பட்ட மரம் ஆயிட்டு எங்க அண்ணன் பொண்ணு நீயாவது சந்தோஷமா இருக்கேன்னு பார்த்தா இப்படி தனி மரமா வந்து இதையெல்லாம் பாக்குறப்ப எனக்கு உயிரே போயிடும் போடுக்கு அன்னைக்கு என் பேச்ச கேட்டு இருந்தா மகாராணி மாதிரி வாழ்ந்துருக்கேன் தகப்பன் பேச்ச கேட்டு தலை நான் வாழ்ந்ததை கட்டு இப்படி தலை குடிஞ்சு நிக்கிறியாமா இனிமேல் நான் சொல்றதை கேட்டு மேடம் என் முடிவு முன்ன பெண்ணு இருக்கும் ஆனா எல்லாம் உன் நன்மைக்கு அகத்தமா இருக்கும் கண்ணு துடைச்சுட்டு போய் குளிச்சுட்டு ரெண்டு பேரும் சேர்த்து சாப்பிட்டு எவ்வளவு காலாச்சு இப்படி துரும்பா இழைச்சு வந்து ஐயா பின்னாடியே போடா புறக்கடையில எவ்வளவு கல்லானாலும் கனவன் புல்லானாலும் புருஷன் அட்வைஸ் பண்ணி திருப்பி அனுப்பிச்சிட போறாளுங்க நம்ம திட்டமே வேஸ்ட் ஆயிரும் பூங்கதை உள்ள நுழைஞ்ச உடனே முன்கதையும் நாங்கெல்லாம் பிறந்ததுக்கு அப்புறம் தட கிரிமினல் நீங்க உம்மா வைத்துக்குள்ளி ஏக்கிறு மேல்டுரா எப்படி நீங்க அப்படி அழுதுகிட்டே பேசுகிறீர்கள் லவுரு ட்ரைனிங்குதா அப்படியா புன்றாசே என்ன மன்னிச்சிட்டேன் ஒரு வார்த்தை சொல்லுப்பா உன் குடும்பத்தலை இவ்வளவு கொழப்பாடந்ததுக்கு காரணம் என் பொண்ணுதான் எனக்கு நல்லா தெரியும் குழந்தை வயசுல இருந்தே உன்னை பத்தி நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கா பெத்துகளுக்கு சமமா மத்த நீ அந்த ஆண்டுகளே வந்து உன் மேல பழி போட்டாலும் நான் நம்ப மாட்டேன் அப்படிப்பட்ட உன் மேல அவாண்டமா ஒரு பழைய சுமைத்திருக்கிறானே அதுதான் எனக்கு ஏன்னே புரியல அவளை அடிச்சு பார்த்தேன் உதைச்சு பார்த்தேன் திட்டி பார்த்தேன் உண்மையை சொல்ல மாட்டேங்கிறான்

என் பொண்ணு இவ்வளவு பெரிய பழிய உன் மேல போட்டும் அதையெல்லாம் மறந்துட்டு எனக்கு ஆறுதல் சொல்றீங்க தம்பே உனக்கு ஒரு குறை வராதுப்பா உன் நல்ல மனசுக்கு நீ ஒரு மிச்சம் வாழத்தான் போற நான் பாப்பேன் நல்லா இருப்பா

கண்ணும் கண்ணும் கலந்து சொந்தம் கொண்டாடுதே எண்ணம் போல் யாவும் நிறைவேறுதே கண்ணும் கண்ணும் ஹ இங்க தொடாத இங்க தாயித்து கட்டிர்க்கே ஓ இது வேற கை அங்கேயும் தொடக்கூடாது எதறியமேல அங்க தொடற இங்க தொடக்கூடாதுன்னா கூடாதனா எடுத்தே நான் இங்கே தரேன்

இனிமே நம் வாழ்க்கையில மன்னிப்புக்கு இடமே கிடையாது அவசரப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கிற ஆம்பளைகளுக்கு அடியே ஒரு பெரிய உதாரணம் அடியே வாத்தியத்தை நான் விட்டாலும் வாத்திய என்ன விடுற மாதிரி இல்ல முடிந்தால் என்னை காசியில் வந்து பார் சவுத் பாண்டி சி மயிலே தேரோடும் வீதியிலே மான் போல வந்தவனே யாரோ